வணக்கம் மாணவர்களே. ஆறாம் வகுப்பு கணக்கு முதல் பருவம் இயல் மூன்று விகிதம் மற்றும் விகித சமம். அதில் இவற்றை முயல்க என்று பார்ப்போம். பக்கம் ஐம்பதாம் பக்கம். கீழே கொடுக்கப்பட்ட அளவுகளை விகிதப்படுத்திட இயலும் எனில் டிக் எனவும் இயலாது எனில் கிராஸ் எனவும் குறியீடும் கொடுத்துருக்காங்கப்பா. இப்போ இதில் நமக்கு கீழே ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு ஆறு கணக்கு கொடுத்துருக்காங்கப்பா. அதில் அளவு பாருங்கள். அளவு பொறுத்து நாம் செய்கிறோம் அலகுகள். இப்போ பாருங்க, மீட்டர் இருக்குது, இது சென்டிமீட்டரில் இருக்குது. அஞ்சு மீட்டர், இது நமக்கு நூறு சென்டிமீட்டர். சரியா? இந்த என்ன சொல்லியிருக்காங்க, இந்த அளவுகளை விகிதப்படுத்திட இயலுமா கேட்குறாங்க. ஒரே அளவாக இருந்துச்சுனாப்பா, மீட்டர்னா மீட்டர், சென்டிமீட்டர். இந்த நீட்டல் அளவை, முகத்தல் அளவை, நிறுத்தல் அளவை சொல்லுவாங்களடா, அந்த அளவுகள் எல்லாம் ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா நாம் அதை முடியும். இப்போ பாரு, இது மீட்டர். இது நம்ம என்ன பண்ண போகிறோம், அளக்க முடியும். ஸ்கேல் வச்சு அளக்கலாம், டேப் வச்சு அளக்கலாம். சரியாப்பா? அப்புறம் இது ஒரே விகிதமாக இருக்குது, அதை முடியும், விகிதப்படுத்த முடியும். இப்போ இது ரூபாய் இருக்குது. இது ரூபாய்னா நமக்கு இது ரூபாய் இருக்கணும், இல்லைன்னா பைசால இருக்கணும். அந்த இது இருந்துச்சுன்னா நம்ம பண்ணலாம். ஆனால் இங்கே என்ன இருக்குது, இங்கே ரூபாய் இருக்குது, இங்கே ஆரஞ்சுகள் இருக்கா, இங்கே பழங்கள் கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரே அலகுகளாக இருந்துச்சுன்னா நான் இதை விகிதப்படுத்த முடியும். இவ்வாறு இருந்துச்சுன்னா நம்ம முடியும், விகிதப்படுத்த முடியாது. அப்புறம் இதுக்கு காசு. இப்போ இங்கே இரண்டு மீட்டர், இங்கே எழுபது கொடுத்தாங்க, எழுபத்தைந்து மில்லி லிட்டர். இங்கே இருந்துச்சுன்னா இது சென்டிமீட்டரோ கிலோமீட்டரோ வேறு எது வேணாம் இருக்கலாம். ஆனால் இங்கே கொடுத்தது லிட்டரில் கொடுத்துருக்காங்க. இது வெவ்வேறு அளவு உடையது. அப்போ இது என்ன பண்ண முடியாது, நம்ம விகிதப்படுத்திட முடியாது. நாலாவது கணக்கில் பார்த்தா ஏழு கிலோமீட்டர் மற்றும் எழுநூறு மீட்டர். அப்போ நான் இங்கே கிலோமீட்டர் இருக்குது, எங்கிட்ட மீட்டர் இருக்குது. இது நம்ம என்னடா பண்ணால் விகிதப்படுத்த இயலும். அப்போ நான் இதை டிக் பண்ணிக்கலாமா? ஓகே. அடுத்து மூன்று கிலோகிராம் உருளைக்கிழங்குகள் மற்றும் இரண்டு கிலோகிராம் வெங்காயங்கள் கொடுத்துருக்காங்க. சரி, இரண்டுமே காய்கறிகள். ஓகே, அதனுடைய அளவு எப்படி இருக்குது? கிலோகிராம் கிலோகிராம் இருக்காடாப்பா. அப்புறம் இதை நம்ம கண்டிப்பாக என்ன பண்ணலாம், விகிதம் படுத்தலாம். நம்ம பத்து சென்டிமீட்டர் மற்றும் முப்பத்தி ரெண்டு எழுதுகோள்கள். இது நமக்கு எப்படி இருக்கணும், ரெண்டுமே சென்டிமீட்டர் இருக்கணும், ஒரே அலகு இருக்குன்னு பார்த்தோமாப்பா. இது எழுதுகோள். அப்புறம் இது நம்ம விகிதப்படுத்த முடியுமா பார்த்தா முடியாது. அப்புறம் இதுக்கு என்ன பண்ணுறோம், கிராஸ். புரிஞ்சுச்சாடப்பா? அடுத்த கணக்கு பார்ப்போம். அடுத்து இவற்றை மிக பேஜ் நம்பர் ஐம்பத்தி இரண்டாம் பக்கம்ப்பா. விகிதத்தை எளிய வடிவில் எழுதி அட்டவணையை நிரப்புக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே நமக்கு சிலது அவங்க கொடுத்துட்டாங்க. சரியாப்பா, அவங்களே நிரப்பியிருக்காங்க. இன்னும் விடுபட்டதை நாம் நிரப்போம். ஃபஸ்ட்டு கணக்கு, பதினைந்து மாணவர்கள் மாணவிகளுக்கும் பத்து மாணவர்களுக்கும் உள்ள விகிதம். அப்புறம் என்ன வரும், பத் விகிதம் வடிவத்தில் எழுதணும்னா இது எப்படி எழுதுனா பதினஞ்சு இஷ்டு பத்து. இது என்னத்துலன்னா பதினஞ்சு பை பத்து. இது ஒரே எண்ணால் வகுக்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா இதை நம்ம எளிய வடிவத்துக்கு கொண்டு வர இருக்காங்க லாஸ்ட். அப்புறம் என்ன பண்ணும், இது எதனுடைய மடங்காக இருக்குது, ஐந்தின் மடங்காக இருக்கான். அப்புறம் மேலே கீழே அஞ்சாம் அப்புறம் வச்சு நம்ம வகுத்துலாமாப்பா. ஐ மூணா பதினஞ்சு, ஈரஞ்சு பத்து. அப்புறம் மூணு இஷ்டு ரெண்டு.
அடுத்தா ஒரு மீட்டர் இருபத்தைந்து சென்டிமீட்டருக்கும் இரண்டு மீட்டருக்கும் உள்ள வீதம். இப்போ ஒரு மீட்டருங்கிறது எவ்வளவு? நூறு சென்டிமீட்டர். அப்போ நான் நூறையும் இருபத்தஞ்சி கூட்டினா நமக்கு இங்கே என்ன வரும்? நூற்றி இருபத்தி அஞ்சு. அப்போ நான் இதே வீதத்தில் எழுதும்போது நூற்றி இருபத்தஞ்சி is to, இப்போ இங்கே ரெண்டு மீட்டர் இருக்காப்பா. அப்போ இங்கே என்ன வரும் நமக்கு? இரண்டு இரநூறு வரும். சரியாண்ணா? ம் இரநூறு. அப்போ நான் இதை விடிது வடிவத்தில் எழுதும்போது பின்ன வடிவத்தில் எழுதும்போது நூற்றி இருபத்தஞ்சி பை இரநூறு. சரியாப்பா? இப்போ நாம் அதை என்ன பண்ணணும்னா நம்ம ஒரே எண்ணால் ஓக்கணும். இது எந்த வாய்ப்பாட்டின் மடங்காக இருக்கு? இருபத்தைந்தாம் வாய்ப்பாட்டின் மடங்காக இருக்காமா? அப்போ நான் இதை நூற்றி இருபத்தி அஞ்சு பை இரநூறு இருபத்தஞ்சாம் வாய்ப்பாடு வச்சு ஓத்தனா இங்கே நமக்கு அஞ்சு பை எட்டு கிடைக்கும்ப்பா. இது நம்ம என்ன எளிய வடிவத்தில் எழுதுனோன்னா அஞ்சு is to எட்டு. சரியாப்பா? அப்போ அதுக்கடுத்து நமக்கு மூன்றாம் கணக்கு மூணு கிலோகிராமுக்கும் எழுநூற்றி ஐம்பது கிராமுக்கும் உள்ள வீதம். அப்போ இங்கே மூன்று கிலோகிராம், ஒரு கிலோகிராம் எவ்வளவு? ஆயிரம். அப்புறம் மூணு கிலோகிராம் நம்ம எப்படி எழுதிக்கலாம்ப்பா? மூவாயிரம். அப்படி எழுதிக்கலாம். Is to எழுநூற்றி ஐம்பது. இது பின்ன வடிவத்தில் எழுதும்போது மூவாயிரம் பை எழுநூற்றி ஐம்பது. சரியா? இப்போ இது எதனுடைய மடங்காக இருக்குன்னு பார்த்தோம்னா நமக்கு எழுநூற்றி ஐந்து மடங்காகவே இருக்குது. அப்படி மேல் கீழே எழுநூற்றி ஐம்பதால் வகுத்தோம்னா நமக்கு இங்கே வரப்போது என்ன ஆன்சர் வரப்போகுது? நாலு ஒன்று. சரியாப்பா? அதை எளிய வடிவத்தில் எழுதோம்னா நாலு is to ஒன்று.